Unauthorized layout, அனுமதியற்ற மனைப்பிரிவு, அன்னப்பூர் லேஅவுட்டு. இப்போ இந்த அன்னப்பூர் லேஅவுட்டில் எத்தனாயிரம் சதுரடி வரையிலும் நம்ம வந்து மாவட்ட நகர் ஊரமைப்பு இயக்ககத்தில் அனுமதி பெறலாம்? எத்தனாயிரம் சதுரடிக்கு மேலே போனால் இயக்குனர் நகர் ஊரமைப்பு இயக்ககம் சென்னை அவர்களுக்கு இந்த கோப்பு பரிந்துரைக்கப்பட்டு அஹ், அனுமதி பெற முடியும் இப்படிங்கிற இந்த கேள்விக்கு இன்னைக்கு பதில். அன்ஆத்தரைஸ் லேஅவுட்டை பொறுத்தவரையிலும் விற்கப்படாத மனைகளின் மொத்த பரப்பளவு ஒரு லட்சம் சதுரடிக்கு கீழ் அமைஞ்சா நீங்கள் மாவட்ட அலுவலகத்திலேயே அனுமதி பெற்றுக்கலாம். ஒருவேளை விற்கப்படாத மனைகளின் பரப்பளவு ஒரு லட்சம் சதுரடிக்கு மேலே போச்சுன்னா மரியாதைக்குரிய இயக்குனர் நகர் ஊரமைப்பு இயக்குனர் சென்னை அவர்களுக்கு உங்கள் அனுமதியற்ற மனைப்பிரிவு கோப்பு பரிந்துரைக்கப்பட்டு அவர்களின் ஒப்புதல் பெறப்பட்டு அதுக்கப்புறம் மாவட்ட நகர் ஊரமைப்பு இயக்கத்துக்கு வந்து நீங்கள் ஒப்புதல் பெற்றுக்கலாம். இதுதான் வந்து மாவட்ட அலுவலகத்திலையும் இயக்குனர் சென்னை அலுவலகத்திலும் ஒப்புதல் பெறும் முறை இதுதான்.